ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் யாருக்கு வாய்ப்பு இருக்கு?
என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம டிவிகே தானே வருவார். இது வரைக்கும் இந்த கட்சிக்காரங்க ஒரு மயிரும் பிடுங்கலை. இனிமேல் நாங்கள் பிடுங்குவோன்ட்டு நாங்கள் முதல்ல முதலடியாக நாங்கள் சொல்கிறோம்.
எதனால விஜய் அவர்கள் வரணும்னு நினைக்கிறீங்க?
ஆனால் அவர் வந்து பண்ணுவார்னு நம்பிக்கை இருக்குன்னா, அவர் பண்ணனா புதுசாக அடுத்த ஆள், இவர் பண்ணலன்னா அடுத்த ஆளுக்கு பண்ணுவோன்ட்டு நாங்கள் நம்பிக்கை போடுறோம்.
இல்லைண்ணே, இப்போ விஜய் அவர்கள் வந்து ஆ, இல்ல, விஜய் அவர்கள் வந்து எந்தெந்த நல்லதுக்கு வந்து நின்றுருக்காரு, எது எது மக்கள் பிரச்சனைக்கு எது எதுக்கு நின்றுருக்காரு?
போய் எத்தனை காலத்துக்கு தான் போவாங்க?
ஆனால் நாங்கள் இது வரைக்கும் வந்து இது வரைக்கும் எந்த நியாயம் பண்ணல பண்ணலை ஏடிஎம்மும் பண்ணல, டிஎம்கே பண்ணல, காங்கிரஸ் பண்ணல,
எதுவும் பண்ணல. இல்லைண்ணே, இப்போ இல்ல
ம்
பிஜேபி பண்ணல.
இல்ல இல்ல நான் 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 என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ ஏடிஎம்கே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு தான் டிஎம்கே வரணும்னு சொன்னாங்க, வந்துச்சு.
அவர் கேட்குறது என்னன்னா,
இப்போ டிஎம்கே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே இது டிவிகே வரணும்னு சொல்றீங்க. டிவிகே இது வரைக்கும் எது எது மக்கள் பிரச்சனைக்கு நின்றுருக்குன்னு கேட்குறேன்.
ம் அதை கேட்குறாங்க.
இது ஒரு வாய்ப்பு கொடுப்போமே. எப்பயுமே ஏடிஎம்கே டிஎம்கே ஓட்டு போட்டு நம்ம பார்த்துட்டோம். புதுசாக ஒரு வாய்ப்பை பார்ப்போமே, அவங்க என்ன செய்கிறாங்கன்ட்டு. அவங்க செஞ்சாங்கன்னா அவங்களுக்கே ஓட்டு போடுவோம். இது வரைக்கும் நான் வந்து ஏடிஎம்கே டிஎம்கே ஓட்டு போட்டிருக்கேன். என் வயசு முப்பத்தெட்டு. இப்போ அடுத்து வாய்ப்பு பார்ப்போம். விஜய் வந்து கரெக்டாக பண்ணுறான்னா அவருக்கே ஓட்டு போடுவோம். அவரும் சரியாக பண்ணலன்னா அடுத்த வர புதுசாக ஆளுக்கு பண்ணுவோம். அதுதான் நம்மளோட ஆட்சியோட ஃபஸ்ட்டு நடவடிக்கை. அவ்வளோதான்.
இப்போ மக்கள் பிரச்சனைக்கு எந்த எந்த தலைவர் முதல்ல நிக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க?
மக்கள் பிரச்சனைக்கெல்லாம் மக்களுக்காகலாம் யாரும் நிற்கிறேண்ணே.
இது இருக்க யாரும் தலைவர்னு யாரும் சொல்ல முடியாதுண்ணா, எல்லாம் ஃப்ராடுங்க தான்.
நான் இப்போ வந்து நான் பொதுவாக சொல்கிறேன், மக்களுக்காகலாம் யாரும் நிற்கல. பொதுவாகவே அதாவது ஒரு பப்ளிசிட்டி பப்ளிசிட்டி பண்ணணும் அப்படின்னு நின்னாங்கன்னா நிற்பாங்க, அவ்வளோதான். மக்களுக்காக இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும்லாம் யாரும் இந்த இன்ன வரைக்கும், எனக்கு முப்பத்தெட்டு நாற்பது வயசு ஆகுது, இன்ன வரைக்கும் யாரும் பண்ணது கிடையாது. பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இதுக்கப்புறம் எதுவும் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. டிவிக்கேலாம் வந்து அவ்வளோக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இவர் வரமாட்டாரா? இவர் வந்து டிஎம்கே. நான் ஒன்று சொல்லட்டுங்களா?
அதெல்லாம்
சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா வந்து ரிக்ஷா ஓட்டுறாரு. மொத மொத வந்து ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் ஆம்புலன்ஸ் டிரைவரு. நானும் இப்போ டிரைவர் வேலை தான் செய்கிறேன். லாரி ஓட்டுறேன், சின்ன வண்டியெலாம் ஓட்டுறேன். இது வரைக்கும் என்னால் உழைச்சி ஒரு ஒரு லட்ச ரூபா சேர்க்க முடியல. என்ன காரணம் கேட்டால், இந்த அரசாங்கம் மூலைக்கு மூலைக்கு கவுன்சிலரு, ஏடிஎம்கே, டிஎம்கே இப்படி தான் இருக்காங்க. நம்மளால் முன்னே ஏற முடியல. என்னன்னா நம்ம வளரக்கூடாது, தமிழை வந்து வளரக்கூடாது. இதே வெளியூர் போங்களேன், மும்பை குஜராத்தில் போங்களேன், அவன் அவன் நாலு குழந்தை அஞ்சு குழந்தை பெற்றுக்கிறான். ஆனால் இதே சென்னையில் ரெண்டு குழந்தை மேலே பெற்றுக்கூடாதுன்றானுங்க. இதுதான் உண்மை. ஏன்னா தமிழ் வளரக்கூடாது, தமிழை அழிக்கணும்னு தான் பார்க்குறானுங்க. தமிழ் வளரணும், அதை பற்றி தான் நானும் பேசுகிறேன்.
சரி, அப்போ
அவர் அவர் என்ன கேட்குறாருன்னா, டிவிக்கே வரேன் அப்படின்னு சொல்றாரு, விஜய் வரேன் அப்படிங்கிறாரு. அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? இது பொதுநலம் என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு கேட்குறாரு.
அவர் இது வரைக்கும் செய்யலை, இனிமேல் செய்வார்.
செய்வாரா செய்ய மாட்டாரா?
செஞ்சிட்டாருன்னா நாங்கள் அவருக்கே ஓட்டடிப்போம்.
இதுக்கு முன்னாடி அதான் இரு ஒரு நிமிஷம்.
அவர் செய்யலைன்னா நாங்கள் வேறு ஆளுக்கு ஓட்டு போடுவோம்.
ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் சிஎம் கேண்டிடேட்டாக எம் கே ஸ்டாலின் இருக்காங்க, அடுத்து எடப்பாடி பழனிசாமி, சீமான் அண்ட் விஜய், நாலு பேர் இருக்காங்க. இதில் யார் வந்தால் வெற்றி வாய்ப்பு யாருக்கு?
வெற்றி வாய்ப்புன்னு எதுவும் குறிப்பிட்டு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அஹ் என்னதான் புதுசாக ரெண்டு மூணு பேர் களத்தில் இறங்கினாலுமே பழசுக்கும் கொஞ்சம் மவுசு எப்போதுமே இருக்குது. அதனால் அவங்க மத்தியில் இவங்களுக்கு கொஞ்சம் போட்டி தான். எதுவுமே உடனே நமக்கு எளிதாக கிடைச்சிடாது. ஆனால் வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்புகள்.
இன்னைக்கு இருக்கிற எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியிலையும் நிறைய பிளவுகள் இருக்கிறதுனால புதுசாக வரவங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது கண்டிப்பாக.
இல்லை, இப்போ இப்போ இல்லை இப்போ வந்து இப்போ விஜய் புதுசாக வந்திருக்காரு. இதனால இந்த இந்த தேர்தல் வந்து டஃப்பாக இருக்கும் நினைக்கிறேன்.
ம்
அதாவது கடந்த தேர்தல்னா ஒரு யாருக்கும் ஒருத்தருக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கும். ஆனால் இந்த இது வந்து அந்த அளவுக்கு டஃப்பாக இருக்கும் நினைக்கிறேன்.
ம்
கொங்கு சட்டசபை அந்த மாதிரி
ஓ டஃப்பாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லணும்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய இருக்கிறாங்க. இளைஞர்களுடைய என்ன நம்ம பொதுவாகவே நம்ம அஹ், இந்தியாவை பொறுத்தளவுக்கு யங்ஸ்டர்ஸ் ஜாஸ்தின்னு சொல்லுவோம். அதுலேயும் நம்ம பக்கம் தமிழ்நாட்டிலலாம் யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்காங்க. ஸோ அந்த பெரும்பான்மை வந்து அவர்கிட்ட கொஞ்சம் நிறையா இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ம், அஹ், என்ன சொல்றது, அந்த கலைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, ஓட்டை கலைக்கிறது, அந்த மாதிரியான ஒரு சூழல் கூட என்ன என்ன சார்?
பிரிச்சுட்டு போயிடுவாங்கிற மாதிரி ஓட்டை பிரிக்கி பிரிச்சுட்டு போயிடுவாங்க.
ஆமாம், அந்த மாதிரியான சூழல் நிறைய ஏற்படும். ஏன்னா டஃப் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. யங்ஸ்டர்ஸ் வந்து அப்போ பதினெட்டுலேருந்து இப்போ அவருடைய ரசிகர்னு பார்க்கும்போது நாற்பது ஐம்பது வயசு வரைக்குமே அவருடைய ரசிகர் நிறைய இருக்கிறாங்க. அதனால வந்து அது ஒரு அந்த ஒரு ஓட்டு களைவதற்கான சூழல் வந்து நிறையவே இருக்குது.
இல்லை, விஜய் வந்து அதாவது ஒரு நடிகராக தான் இருக்காரு. இன்னும் அவங்களோட ரசிகர்களையோ தொண்டர்களையோ ஒரு அரசியல் படுத்தல அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அது எப்படி?
இல்ல, இது ரசிகர்கள் வந்து அவரை ரசிகர்களா ஒரு பக்கம் பார்த்தாலுமே வந்துட்டாங்க. அதாவது அவர் என்ன செய்வாரோ செய்யல அப்படிங்கிறத தாண்டி அவர் எதிர்பார்க்குறாங்க. அவர் வரணும், நிக்கட்டும், அவருக்கு ஆதரவு தெரிவிப்போம். அதாவது அரசியலை பத்தின புரிதல் பெருசா மக்களுக்கோ இல்லை இளைஞர்களுக்கோ இல்லைன்னாலுமே அவரை வந்து சப்போர்ட் பண்றாங்க. சப்போர்ட் பண்றதுக்கான ஒரு இது நிறையவே இருக்குது.
அதாவது அவர் செய்கிறாரு செய்யலை, அவர் நல்லவரா கெட்டவரா, ஆனால் அவர் சப்போர்ட் பண்ணுற ஒரு கூட்டம் இருக்கு அப்படிங்கிறது.
ம். இருக்கு இருக்கு வருவாங்க. சப்போர்ட் பண்றதுக்கு உண்மையில இருக்கிறாங்க. அவருடைய ரசிகர்களே போதும்.
ஸோ இப்போ உள்ள டிஎம்கேயோட ஆட்சி எப்படி இருக்கு? இல்லை இல்லை இவங்க இவங்க கடந்த தேர்தல் போது கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்காங்க, அதில் எந்த அளவுக்கு அவங்களோட வெற்றிகள் இருக்கு?
ஓகே. இந்த வாக்குறுதிகள் எந்த அளவுக்கு நிறைவேறுக்குன்னு பார்க்கறத விட அவங்க வந்து கட்சியை தக்க வச்சுக்கிறதுக்கு தான் நிறைய முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. கடந்த நான்கு ஆண்டுகள்ல அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ம், எல்லாமே ஓகே, எல்லாமே செய்யணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல இருக்கிறாங்க. அதை ஆனால் முழுமைப்படுத்த முடியல. அப்படியே காலம் கடந்துக்கிட்டே போயிட்டே இருக்குது.
இல்லை, அதாவது இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ டிஎம்கே வந்து பழங்காலமாக ஆட்சியில் இருக்க கட்சி.
அ- அது அதிகாரத்தில் இருக்க கட்சி அப்படிங்கிற போது அவங்களுக்கு ஒரு அந்த நுணுக்கம் தெரிஞ்சிருக்குங்களா, இதை இப்படி பண்ணா இவங்க இவ்வளவு காலத்துல முடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும். அதை அவங்க மிஸ் பண்றாங்களோ
ஆ கண்டிப்பா. இல்ல, இல்ல உண்மதான். நீங்க சொல்றது சரிதான். அது என்னதான் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, ஆளும் கட்சி கிட்டத்தட்ட அவங்கலாம் அ இருபது, முப்பது வருஷத்துக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. அதாவது எந்த விஷயத்த எப்ப செஞ்சா அத சுலபமா செஞ்சு முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நுணுக்கம் அவங்கள்ட்ட தான் இருக்குது. அதாவது ஐந்து ஆண்டுகள், ரெண்டு ஆண்டுகள் போனாலும் பரவால்ல, மூணு ஆண்டுகள் போனாலும் பரவால்ல. கடைசி ரெண்டு ஆண்டுகள்ல எப்படி இழுத்து புடிச்சிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு நுணுக்கம் கண்டிப்பா. ஏன்னா அவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, பரம்பர பரம்பரையா அந்த ஒரு ஃபீல்டுல ஒரு தொழில்ல இருக்கிற மாரி இருக்காங்க. அதுக்கான நுணுக்கம் வந்து அவங்கள்ட்ட கொஞ்சம் நிறையவே இருக்குது.
Thank you. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா நினைக்கிறேன்?
நான் வெற்றி வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா டிவிகே.
ஓகே, எதனால டிவிக்கே வரணும்?
ஒரு புதிய மாற்றம்.
புரியுமா? இல்ல, இப்போ இது நாள் வரைக்கும், அதாவது நேற்று வரைக்கும் நடிச்சிட்டு இருந்தாரு, திடீர்னு அவர் அரசியலுக்கு வந்தாரு. வந்தோடனே அவர் வெற்றி பெற பெற முடியும் அப்படின்னு
வந்தது வெற்றி பெற முடியாது தான். பட் நாம் நினச்சா வெற்றி பெற வைக்கலாம்ல.
நாம நினைச்சா பண்ண முடியும்.
ம்.
இல்லை, இப்போ எப்படின்னா இப்போ டிஎம்கே இருக்குது, ஏடிஎம்கே இருக்குது, இவங்களை மிஞ்சி விஜய் என்ன செஞ்சுருவாரு?
அது அந்த இடத்த நம்ம கொடுத்தா தானே நமக்கு தெரியும். நம்ம கொடுத்தாதான் அது தெரியும். அதை பண்ண விட்டாதான் நமக்கு தெரியும்.
இது வரைக்கும் மக்கள் மக்களுக்கு எந்தெந்த பிரச்சனைக்கு விஜய் நின்றுருக்கதா நினைக்கிறீங்க?
அண்ணா நிறையா பிரச்சனைக்கு நின்றுருக்காருண்ணா.
ஏதாவது ஒரு ஒரு நாலஞ்சு
இலங்கை தமிழர்கள் பிரச்சனைக்கு நின்றுருக்காரு.
இலங்கை தமிழர் பிரச்சனை
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சம்திங், பதினொன்னோ பன்னெண்டுலையோ.
எல்லாரும் மேடையில் போய் உட்காந்தாங்களா, அதை சொல்றீங்க?
ஆ அது கிடையாது. இவர் தனியாக இவர் ரசிகர் மன்றம் மூலியமாக தனியாக இது பண்ணாங்க.
சரி, ஓகே
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டு, அதுக்கு அவர் அவரோட அடையாளத்தை மறைச்சிக்கிட்டு வந்துடுறாரு.
ஓகே.
மக்களோட மக்களாக இருந்தார். அந்த அனிதா இது ஆ நிறையா இதுக்கு வந்திருக்காருண்ணா. அது எல்லாம் வெளியே தெரியல, அவ்வளோதான்.
இப்போ விஜய் வந்து என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்?
ஆனால் முதல்ல இந்த லஞ்சம், அடிதடி, போதைப் பொருட்கள், இதில் மாற்றங்கள் உண்டாகும். இது இல்லாமல் தடுக்கிறதுக்கு என்னவோ அதை பார்ப்பாருன்னு தோணுது.
இப்போ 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 நடந்துட்டு இருக்க டிஎம்கே ஆட்சியோட செயல்பாடு எப்படி இருக்கு? உங்களுக்கு திருப்தி அளிக்குதா?
அதான் நான் இதுக்கு முன்னாடி கஞ்சானா என்னன்னு தெரியாதவங்களுக்கெல்லாம் இப்போ கஞ்சா கையில் கிடைக்குதுன்னா அதுதான் திமுக ஆட்சி.
இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை எது எந்த அளவுக்கு நிறைவேற்றிருக்காங்க நினைக்கிறீங்க?
அவ்வளோ. அவங்க தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் நிறைவேற்றிட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன நிறைவேற்றினாங்கன்னு எங்களுக்கு தெரிலண்ணா.
இப்போ
இருக்கிறத விட எங்களுக்கு விலை தான் எச்சா ஏறி இருக்கே தவிர வேறு ஒன்றும் ஆகலை.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இப்போ சிஎம் கேண்டிடேட்டாக ஸ்டாலின் இருக்காங்க, எடப்பாடி இருக்காங்க, சீமான் இருக்காரு, விஜய் இருக்காரு. இதுல யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு? யார் வந்து சரி நல்லா இருக்கும்?
விஜய் சார்.
விஜய் சார். எதனால விஜய் வந்து நல்லா இருக்கும்?
விஜய் சார் நல்லா பண்ணுவார். புதுசாக வர்றாரு, நல்லா பக்காவாக பண்ணுவார். எல்லாம் த பசங்களுக்கு நல்லா பண்ணுவார்.
புரியல. பசங்களுக்கு.
பசங்க நல்லா பண்ணுவார்.
ஓகே,
எல்லாருக்கும்
இளைஞர்கள்.
சாருக்கு தான் வெற்றி.
ஓகே, இது வரைக்கும் என்னென்ன செஞ்சிருக்காரு?
அவர் செய்யலைன்னு இல்லை சொல்ல சார், நான் பண்ணாருன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே, இப்போ ஒருவேளை வந்து செய்யலைன்னா என்ன பண்ணுவாங்க?
ஆனால் கண்டிப்பாக செய்வார்,
கண்டிப்பாக செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை தான்.
ஓகே.
மற்றவங்க செய்ய மாட்றாங்க, இவர் செய்வார்ல, அது ஒரு நம்பிக்கை தான்.
ஆ ஓகே. இப்போ இருக்க டிஎம்கேயோட ஆட்சி எந்த அளவுக்கு நல்லா இருக்கு?
எங்களுக்கு பிடிக்கல சார்.
பிடிக்கல. எதனால பிடிக்கல? அவங்க கொடுத்த அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் போது கொடுத்த வாக்குறுதிகளை எது வரைக்கும் நிறை நிறைவேற்றிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
எதுவுமே நிறைவேற்றலை.
சார் எல்லாமே வந்து லேடிஸே பண்ண, ஜென்ஸுக்கு கொஞ்சமாச்சும் பண்ணணும்ல.
ம் எல்லாமே லேடிஸ்க்காக பண்ணிட்டு இருக்காங்க, ஜென்ஸ்க்கு எதுவுமே பண்ணல.
ம்
அப்போ அவங்க கொடுத்த வாக்குறுதிகளில் எது எது நிறைவேற்றிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஜென்ஸுக்கு பண்ண வேணுமா சார்?
ஓகே. இல்லை இல்லை, அதாவது இந்த மாதிரி செயல் திட்டங்கள் செஞ்சிருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ம் எங்களுக்கு ஜென்ஸு இருந்தால் ஜென்ஸுக்கு வந்து பண்ணால் கொஞ்சம் ஒரு ரைட்டாக பாதி பங்கு பாதி பங்கு பண்ணலாம் சார். ஐம்பது பர்சன்ட் ஆச்சும் எங்களுக்கு பண்ணணும்ல.
ஓகே.
மொத்தமாக நூறு பர்சன்ட்டுக்கே லேடிஸ் பண்ணால் அப்போ எங்களை மதிப்பாங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல், இப்போ எடப்பாடி இருக்காரு, ஸ்டாலின் இருக்காங்க, அடுத்து சீமான் இருக்காரு, விஜய் இருக்காரு.
ம்.
இவங்க நாலு பேர்ல யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா
எனக்கு தெரிஞ்சு டிவிகே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
டிவிக்கு அவர்களுக்கு?
ம்.
எதனால விஜய் அவர்கள் வரணும்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு நிறைய அந்த பார்த்தா மாணவர்கள் நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு, நல்லா பார்க்க பண்ணுறா பண்ணுறாரு.
ஓகே.
மற்றபடி பார்த்தா அந்த காலேஜ் பசங்களுக்கு நல்லா நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு.
ம்
விவசாயத்துக்கும் நல்லா பாடுபடுறாரு. ஒரு ம் விவசாயத்துக்கு கொஞ்சம் முன்ன வைத்து வைக்கிறார், வராரு, அந்த போல் பண்ணுறாரு.
விவசாயத்துக்கு போடுறாரு. சரி, ஆ சொல்லுங்க. ஓகே. விவசாயத்துக்கு அந்த அளவுக்கு என்ன என்ன விவசாயத்துக்கு என்ன செஞ்சிருக்காங்க?
இப்போ இந்த பரந்தூர் விமான நிலையம் அமைக்கிறதுக்கு நிறைய விவசாயி வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்கல்ல, அது வந்து கொஞ்சம் அவர் கூட வந்து பார்த்தாரு.
சரி, ஓகே.
அது கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ இல்லை, இப்போ விஜய் தவிர்த்து வேற அவங்க வரணும்னா வேற யார்?
விஜய் தவிர்த்து யார் வருவான்னு கேட்குறீங்களா?
இல்லை, வேற யார் வந்தால் நல்லா இருக்கும்? விஜய் தவிர்த்து ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே
ஏடிஎம்கே. ஓகே. இப்போ ஏடிஎம்கே வந்து இப்போ கடந்த இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே ஆட்சியில் தான் இருந்தாங்க. அவங்க சரியில்லை அப்படின்னு சொல்லி தான் டிஎம்கே. இப்போ ஏடிஎம்கே மறுபடியும் வந்தால் சரியாக இருக்கும்.
அவங்க தான் பார்த்தீங்கன்னா இப்போ நகை கடன் தள்ளுபடிலாம் அவங்க தான் பண்ணியிருந்தாங்க விவசாயத்துக்கு. அதனால் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
ம்
எல்லா பேர் இது பண்ணுறாங்க விவசாயத்துக்கு.
ஓகே. டிஎம்கேல அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க.
டிஎம்கே பொறுத்த வரைக்கும் ஊழல் ஆட்சி இப்போ பண்ணுறாங்க, ஒரு சில இடத்துல ஊழல் ஆட்சி நடக்குது.